ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. தினசரி நடக்கக்கூடிய சினிமா அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் லுக்கு பாருங்க. மார்வல் ஸ்டுடியோஸ் இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் பண்ண படம் தான் டெட்பூல் அண்ட் வால்வரின். அண்ட் ஆக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு சூப்பர் ஹீரோவும் கலக்கு கலக்குன்னு கலக்கியிருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டாக இப்போ வரைக்கும் எல்லாராலையும் கொண்டாடப்பட்டுக்கிட்டு இருக்குது. அண்ட் இந்த திரைப்படம் வந்து குளோபலாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் அண்ட் நம்மளுடைய இந்தியாவில் வந்து ஹிந்தி, தமிழ், தெலுங்கு சொல்லிட்டு எல்லா லாங்குவேஜ்லையும் ரிலீஸ் ஆயிருந்தது. அண்ட் இப்போ வரைக்கும் குளோபல் பாக்ஸ் ஆஃபீஸினுடைய கலெக்ஷன் வந்து 3650 க்ரோர்ஸ் வந்துட்டு வாங்கியிருக்கிறதா படக்குழு சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் இதுவே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஹிட்டு இப்போ வரைக்கும். இப்போ தான் வந்து ஃபோர்த் டே அப்படி போயிட்டு இருக்குது. இன்னும் வந்து போக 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 நிறைய கலெக்ஷன் வாங்குன்றதுல அவங்க பெரிய நம்பிக்கையோடு இருக்காங்க. Of course yes, super hero சப்ஜெக்ட்னாலே யார் வேண்டான்னுவா, அந்த அளவுக்கு எல்லாரையும் பயங்கரமாக இம்ப்ரெஸ் பண்ணியிருக்கு இந்த டெட்பூல் அண்ட் வால்வரின். சம்யுக்தா இப்போ ரீசெண்டான ஒரு ஃபோட்டோ ஷூட் வந்து எடுத்திருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோவில் அவங்களுடைய செம்மையான போசஸ்லாம் அவ்வளோ அழகாக இருக்குது. அண்ட் வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். V6 Films Private Limited உடைய தயாரிப்பில் ஸ்ரீ விஜயுடைய டைரக்ஷனில் இப்போ உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் நாற்கரப்போர். அண்ட் இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் அஸ்வின், அபர்ணதி, சுரேஷ் மேனன் மற்றும் பலர் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படம் வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா சதுரங்க விளையாட்டு இருக்குல்ல, செஸ், இது சம்மந்தப்பட்ட அந்த கான்செப்ட் வச்சு தான் எடுத்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த கான்செப்டை கேட்கும்போதே ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக செமையாக இருக்குது. அண்ட் இந்த திரைப்படம் வந்து ஆகஸ்ட் மந்தில் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ டவுட்டே கிடையாது, இது செம கலெக்ஷன் வாங்கும், சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகும்ன்றதுல டவுட் இல்லாத அளவுக்கான ஒரு சூப்பரான ஒரு கான்செப்ட் தான் இருக்குது. ஸோ படம் ரிலீஸ் டேட்டோட சேர்த்து படக்குழுவினர் இன்னும் ஃபர்தர் அப்டேட் கொடுக்கறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஹன்சிகா மோட்வானி பிளாக் கட் அவுட் ட்ரெஸ்ல அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸ் இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணி அவங்களுடைய ஃபேன்ஸ் வந்து அதுக்காக நிறைய லைக்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக.
பீப்பிள் மீடியா ஃபேக்டரி தயாரிப்பில் ரிபல் ஸ்டார் பிரபாஸ் அவங்க நடிக்கக்கூடிய திரைப்படத்தினுடைய பெயர் தான் தி ராஜா சாப். அண்ட் இந்த திரைப்படத்தை டைரக்ட் பண்ணுறாங்க மாருதி அவர்கள். அண்ட் இந்த படத்துக்கு தமன் அவர்கள் இசையமைக்கிறாங்க. அண்ட் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இயர், அதாவது 2025 ஏப்ரல் 10 அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை படக்குழுவினர் ஒரு சூப்பரான ஒரு போஸ்டோட ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதோட சேர்த்து படத்தினுடைய ஸ்னீக் அண்ட் பீக்கை வந்துட்டு ரிவீல் பண்ணியிருக்காங்க. அது இப்போ சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. ஆஷ்னா ஜவாரி இப்போ வந்து ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கல்ஃப்க்கு போயிருக்காங்க. ஸோ அங்கே அவங்க எடுத்துட்டு டெசர்ட்டில் ஒரு ஃபோட்டோ ஷூட் வந்து பண்ணியிருக்காங்க. அந்த ஃபோட்டோ ஷூட்டில் அவங்க கொடுத்துருக்கக்கூடிய அந்த போசஸாக இருக்கட்டும், அண்ட் அந்த ரெட் ட்ரெஸ்ஸில் ஸ்கர்ட் அண்ட் டாப் லெஹங்கா பேட்டர்னில் இருக்குது. அண்ட் நல்ல ஒரு தீம் செட்டப்பில் அவங்க வந்து எடுத்திருக்காங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இப்போ சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டு இருக்குது. இதோ அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. 7 ஸ்க்ரீன் அண்ட் ரவுடி பிக்சர்ஸ் உடைய தயாரிப்பில் விக்னேஷ் சிவனுடைய டைரக்ஷனில் இப்போ உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் வந்து பார்த்தீங்கன்னா LIC love insurance corporation. And இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் பிரதீப் ரங்கநாதன், கீர்த்தி ஷெட்டி அண்ட் அவங்களோட சேர்ந்து யோகி பாபு, அப்புறமா எஸ்.ஜே. சூர்யா, சீமான் மற்றும் பலர் நடிச்சிருக்கிறாங்க. இவங்களுடைய காஸ்டிங்கில் கௌரி கிஷனும் இருக்கிறாங்க. அண்ட் இந்த படத்துக்கு அனிருத் அவர்கள் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் படத்தினுடைய கதை என்ன மாதிரியான கான்செப்டில் எடுத்திருக்கிறாங்க அப்படின்ற அப்டேட் இப்போ வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது ஒரு பையன் அவனுடைய காதலை வந்து தேடுறதுக்காக ஃபோனை, மொபைல் கேஜெட்டை யூஸ் பண்ணி எப்படி அவங்க வந்துட்டு 2035க்கு ஃபியூச்சருக்கு போய் எப்படி அவங்களுடைய காதலை வந்து தேடுறாங்க அப்படின்றது கான்செப்டை வச்சு தான் இந்த படத்தை வந்து நாங்கள் எடுத்திருக்கிறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கான்செப்டும் கொஞ்சம் புதுசாக இருக்குது. படத்து மேலே இருக்கக்கூடிய ஈர்ப்பும் அதிகமாகிட்டே இருக்குது. ஸோ இன்னும் ஃபர்தர் அப்டேட் வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். அனிகா சுரேந்தர் இப்போ ரீசெண்டாக ரெட் சாரியில் ஃபோட்டோ ஷூட் பண்ணியிருந்தாங்க, ட்ரெடிஷ்னல் ஃபோட்டோ ஷூட். அதில் வந்து ரொம்ப மெச்சூர்டான அந்த ஹேர் ஸ்டைல் கேர்லிங்காக இருக்கட்டும் எல்லாமே வந்து ஒரு விண்டேஜ் லுக்கில் கொடுத்துருந்தாங்க. அண்ட் இந்த ஃபோட்டோஸ் இதோ உங்களுக்காக. டிவிவி என்டர்டைன்மெண்ட் தயாரிப்பில் விவேக் ஆத்ரி அவங்களுடைய டைரக்ஷனில் நேச்சுரல் ஸ்டார் சொல்லக்கூடிய Nani அவங்களுடைய நடிப்பில் இப்போ உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் வந்து சூர்யா சாட்டர்டே, சூர்யாவின் சனிக்கிழமை சொல்லிட்டு தமிழில். அண்ட் அதே போல் இது வந்து பைலிங்குலா தெலுங்குலையும் எடுத்துட்டு இருக்காங்க. இந்த படத்தில் அவருக்கு ஜோடியா பிரியங்கா மோகன் அவர்கள் இருக்கிறாங்க. அவங்களோட சேர்ந்து இந்த படத்தில் இன்னும் ஒரு பெரிய ஸ்டார் காஸ்டிங்கே வந்திருக்கிறாங்க. எஸ்.ஜே. சூர்யா, அண்ட் இந்த மாதிரியான ஒவ்வொரு பயங்கரமான பெரிய பெரிய ஸ்டார்ஸ் எல்லாம் இந்த படத்தில் இருக்கிறாங்க. அண்ட் இந்த படத்தினுடைய அப்டேட் ஒன்று ஒன்றா ஒரு ஒரு நாளைக்கு வந்துகிட்டே இருக்குது. அண்ட் படம் வந்து கூடிய சீக்கிரத்தில் ரிலீஸ் ஆக போகக்கூடிய இந்த நேரத்தில் படத்தினுடைய அப்டேட் தினசரி கொடுத்துட்டு இருக்கிறதுனால நானியோடைய ஃபேன்ஸ் எல்லாம் அதை செமையாக கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. இன்னும் வந்து அடுத்த அப்டேட் என்ன வரப்போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். ரீசெண்டாக நூடுல்ஸ் படத்தில் நடிச்சிருந்தாங்க ஷீலா. அண்ட் அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா மலையாளத்துலையும் தமிழ்லையும் ரெண்டுத்துலையும் வந்து பிஸியாக நடிச்சிட்டு இருக்காங்க. அண்ட் இப்போ அவங்க வந்து ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோ ஷூட்டில் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து போஹியம் வந்து லுக்கில் வந்திருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இதோ உங்களுக்காக. நவி ஸ்டுடியோஸுடைய தயாரிப்பில் கலையரசன் கதாநாயகனாக நடித்து அண்ட் மாரி செல்வராஜ் அவங்களுடைய டைரக்ஷனில் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் வழங்கக்கூடிய திரைப்படம் தான் வந்து வாழை. அண்ட் இந்த திரைப்படத்துக்கு அஃப்கோர்ஸ் டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பர் அப்டேட்ல வந்துட்டு இருக்குது. அண்ட் இப்போ சந்தோஷ் நாராயணனுடைய இசையில் இந்த திரைப்படத்துல இருந்து ஒரு ஊர்ல ராஜான்ற பாட்டு வந்து இப்போ ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியால ட்ரெண்டிங்ல இருக்குது. அண்ட் அதனை தொடர்ந்து இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 23 அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டையும் படக்குழுவினர் சொல்லியிருக்கிறாங்க. தாப்சி பன்னு இப்போ ரெட் அண்ட் பிளாக் காம்பினேஷனில் அண்ட் பியூட்டிஃபுல்லான ஒரு பிளவுஸ், ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாரல் ரஃபிள் நெக் பேட்டர்னில் இருக்கக்கூடிய பிளவுஸ் அண்ட் அதுக்கேற்ற மாதிரியான ரோஸ் ரோஸ்ன்ற கேப்ஷனோட அவங்க ஃபோட்டோஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க சோஷியல் மீடியாவில். இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக. சுமன் குமாருடைய டைரக்ஷன்ல கீர்த்தி சுரேஷோடைய நடிப்பில் இப்போ உருவாக்கிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் வந்து ரகு தாத்தா. அண்ட் இந்த திரைப்படத்தில் அவங்களோட சேர்ந்து MS Bhaskar, Devadarshini, Ravindra Vijay மற்றும் பலர் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படத்துக்கு ஷான் ரோல்டன் அவர்கள் இசையமைக்கிறாரு. அண்ட் இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் இப்போ ரீசெண்டாக வந்து இருந்தது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வீடியோவும் வந்து பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. அண்ட் அதுக்கேற்ற மாதிரி இப்போ படத்தினுடைய செகண்ட் லுக் போஸ்டரை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க படக்குழுவினர். அண்ட் படம் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 15 அன்னைக்கு தியேட்டரில் ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டையும் சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் இந்த அப்டேட் இப்போ செம வைரலாக போயிட்டு இருக்குது. இதே போல் இன்னும் நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் காத்துட்டு இருக்கு. அது வரைக்கும் உங்களுக்கு உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay தளத்தையும் vplay YouTube சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.